கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 1:3. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் நம் காலத்தில் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருக்க கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்க வேண்டும். அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்க வேண்டும். சங்கீதம் 119:97 தாவீது சொல்கிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளோ பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம் என்று. தாவீது கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்தார். நாள் முழுதும் அதுவே தாவீதுக்கு தியானமாக இருந்தது. தாவீது வீண் சிந்தனைகளை வெறுத்து கர்த்தருடைய வேதத்தில் அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருந்தார். தாவீதை நாளுக்கு நாள் கர்த்தர் விருத்தியடை செய்தார். தாவீது செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் தாவீதுக்கு வெற்றியை தந்தார். தாவீதின் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருக்கும்போது, அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கும்போது நாம் செய்வதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 92:15 வாசிக்கிறோம், அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கும் பொழுது நாம் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதத்திலே நாம் எப்போதும் பிரியமாய் இருக்க வேண்டும். வீண் சிந்தனைகளை நாம் வெறுக்க வேண்டும். நாம் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு வாய்க்க செய்வார். யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 39:3-4 வாசிக்கிறோம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பு கனிதரும் செடியாக இருந்தார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவன் செய்கிற காரியங்களெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இயேசுவே மெய்யான திராட்சை செடி என்று சொல்கிறார். நாம் அவரில் கொடியாய் இருக்கிறோம். நாம் கனி கொடுக்கும்படி அவர் நம்மை சுத்தம் பண்ணுகிறார். அவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். நீதிமொழிகள் 12:12 வாசிக்கிறோம், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும் என்று. நாம் நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறது. நாம் சகல நற்குணமும் உடையவர்களாய் கனி தந்து நாம் இலையுதிராயிருக்க மரத்தைப் போல் இருக்க வேண்டும். கர்த்தர் நாம் செய்வது எல்லாவற்றையும் வெற்றியாய் மாற்றுவார். எரேமியா 17:7-8 வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நம்பிக்கையை நாம் கர்த்தர் மேல் வைக்கும்போது, கர்த்தரையே நாம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் போது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். நம்முடைய வறட்சியான வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்றுவார். நாம் செய்வதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 1:3 வாசிக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.